ஹலோ, சொல்லுங்கண்ணா.
சார் இல்லைங்க சார்.
ஆமாங்கண்ணா,
சார் நான் ரிப்போர்ட்டர் பேசுகிறேன் சார், காலமேயம் சொல்லி.
சொல்லுங்கண்ணா.
சார் என்ன சார் ப்ராப்ளம் பல்பில் சார்? ஒன்றும் ப்ராப்ளம்?
சார், நம்ம இதில் எத்தனால் பிளெண்டட் பெட்ரோல் வந்திருக்கு சார். அது வந்து இவங்களுக்கு வந்து புரியலை கஸ்டமர்ஸ்க்கு.
சரி சார்.
அது ஒரு ரெண்டு சின்ன பசங்க அந்த எத்தனால் பிளெண்டட்ன்றது புரியாமல் வாட்டர் மிக்சிங் இருக்குன்னு சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சார். சரி சார். சரி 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 சார்.
இது வந்து fully ethanol blended petrol. So யாராவது டெக்னிக்கலாக இருக்கிறவங்க வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும்.
சரி சார். சரி சார், ஆயிரும். சரி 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 சரி.
ரைட்
இல்லை, அதனால என்ன ஃபியூச்சர் சார் ஆக்சுவலி எத்தனால் இதனால?
சார், டெக்னிக்கலாக எனக்கு தெரியல, அது நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆ
நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள்.
இல்லை சார், அதாவது உங்களுக்கும் தெரியல எனக்கும் தெரியாது மேட்ரு. அப்போ பசங்க மேலே நம்ம மிஸ்டேக் சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் கேட்குறேன் டெக்னிக்.
இல்லை சார், இது கவர்மெண்ட் நார்ம் படி ஆயில் கம்பெனியில் BS6 டெக்னாலஜிக்காக இந்த எத்தனால் பிளெண்டட் கொண்டு வராங்க.
ஆ ஆ ஆ அது சார், அது புரியுது எனக்கு, அதெல்லாம் புரியுது சார்.
ம் ம்
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஒன்று வாங்குற எனக்காக தெரியணும், இல்லை விற்கிற உங்களுக்காக அதை பற்றி தெரியணும், இல்லை சப்ளை பண்ணுறவங்க அதனால ஒரு ஃப்ளெக்சிபிளோடாக வைக்கணும். எத்தனால் மிஸ்ஸிங்கில் இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது, இது இருக்குது, ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்ற போது மக்களுக்கு சந்தேகம் வரதானே சார் செய்யும். அதனால தான் கேட்குறேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக சார், இது நியூலி லான்ச், சீக்கிரம் எல்லாருக்கும் அவேர்னஸ் கொடுத்துருவாங்க சார்.
ம் இல்லை, சீக்கிரம் அவேர்னஸ் கொடுக்குறத பற்றி பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பாக.
நான் சார் கேட்குறது நம்ம பசங்க மேலே நம்ம தப்பு சொல்லவே கூடாது, அவங்களுக்கும் தெரியாது அந்த மேட்ரு என்னன்றது.
ம் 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 ம்
அப்படின்ற போது பிரச்சனை இஷ்யூ ஆயிரும்ல சார், அதனால தான் கேட்குறேன். நம்ம ஒன்ஸு ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அதுக்கான ஃபீச்சர்ஸ் அந்த இல்லை வரப்போகுது சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இல்லை, நான் not ஒன்லி ரிலையன்ஸ் சார், எல்லா ஆயில் கம்பெனிலுமே அது வரதான் சார் செய்யுது. பாரத் HP எல்லாருக்குமே வந்து அதுதான் சார்.
அது அது சார், அது வர்றது ரைட்டு அது சார்.
அந்த அவேர்னஸ் சீக்கிரமே கிடச்சிரும் சார், சீக்கிரமே எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க.
அதான் சார், எந்த பொருளுமே கிடைக்க போகிறது ரைட்டு, அது வாஸ்தவம் தான். எதுவுமே ஆரம்பத்தில் வந்து எல்லாருக்குமே முதல்ல வந்து பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்னா யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ பவர் ஸ்டேரிங் தான் யூஸ் பண்ணணுன்றாங்க. அந்த மாதிரி இது வச்சுக்கோங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. அது என்னன்ட்டு பப்ளிக்கு தெரியற மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸோ ஏதோ வச்சுருந்தீங்கன்னா அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு புரியறதுக்கு நல்லா இருந்திருக்குமேனு தான் கேட்குறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் இஷ்யூ ஆக வேண்டிய அவசியம் கிடையாது, அதனால தான் கேட்குறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக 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 சார், ப்ராப்பராக பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் கண்டிப்பாக பண்ணிடலாம்.
அதுக்காக தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன் சரி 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 sir, okay Sir, சரி சார், thank you.
Thank you sir.
5 வண்டி கிட்டக்க 5 வண்டி இப்போ வந்திருக்கு நம்மள்ட்ட. எல்லா வண்டியும் இந்த ரோஸ் கலர்ல தண்ணி தான் வருது. இந்தாருங்க, அந்த வண்டியில பாருங்க.
இது என்ன பண்ணலாம் இப்போ? ஆக்சிடென்ட் என் வண்டி தான்.
எது
ஆமா, இப்பதான் போட்டு வரேன்.
எத்தனை? ஆ ஆ ஆ ரோஸ் கலர்ல இருக்குங்க, தண்ணியா தாங்க வருது, பெட்ரோல் வரலங்க.
எப்படியா இருக்கும் பெட்ரோல்?
ஆ ஆ ஆ ஆ எஸ்என்ஆலா? ஐயோ 5 இல்லையே. அது நிப்பாடுறது யாருக்கு போடாதீங்க, நிப்பாட சொல்லுங்க. சரி, ரைட் ரைட்டு. இல்லை, இந்த ஒருத்தர் பேசிட்டு இருக்கார், பல்கில் விளாடுறதா வந்தார். அவர் வண்டி தான் ஸ்டார்ட் ஆகல. வேற எந்த வண்டி? இந்த வண்டியில பிடிச்சிங்களா? ஐடி வேலா? ஐடி வேலை பிடிங்க. ஆ சொல்லுங்க சார். சார்
இப்பதான் மஞ்சள் கலர் வருது பெட்ரோல், இப்பதான் மஞ்சள் கலர்.
இந்த ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன் உங்களுக்கு.
ஏற்கனவே இந்த பெட்ரோல்ண்ணே.
ஆ
அதுதான்.
இல்ல இது பெட்ரோல் வந்து எத்தனால் ஒண்ணு கலக்குமா, கலந்துருப்பாங்களாம். அதுல ஒரு சொட்டு தண்ணி வந்தாலும் எல்லாம் மாறிடுமா. பல்கர் தான் பேசுறாரு.
பெட்ரோல் அதனால தான் ஓட்டு வந்துச்சு. பெட்ரோல் போட்டோன்னே இங்க நின்றுருந்தான் வண்டி.
அப்படியே தூக்கிடுங்க.
போட்டு
இல்ல இப்ப பல்குக்கு சொல்லியாச்சா?
நீ எவ்வளவு
எல்லாத்தையும் புடிச்சிட்டு நீங்க புதுசா இங்க போய் கேன்ல வாங்கிட்டு வாங்க, ஊத்தி எடுத்துட்டு போயிடலாம். நாகராஜ் இங்க வாடா. அதான் நிப்பாட்டு வா. ஒரு கேன் அங்க ஹைட்டால பிடிப்போம். அதை கூட அது நிறைய வச்சிருக்காரு. இல்ல எல்லா வண்டியும் கார்பெட் கிளீன் பண்ணா ஸ்டார்ட் ஆகும். புடிச்சுக்கடா. எல்லாம் தண்ணி தான். காலையில எல்லாம் ஆபீஸ் போறது, எல்லாம் கஸ்டமர் பூரா ஆபீஸ் போறது பூரா கெடுது. ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. டோட்டலா 10 வண்டி, டோட்டலா 10 வண்டி கிட்ட நிக்குது இப்போதைக்கு. இன்னும் எத்தனை வண்டியோ தெரியல. பாருங்க, இது பூரா ரிலையன்ஸ் பல்கு பசுமலை.
பைக்கிறா.